ஹைதராபாத்தை தளமாக கொண்ட Greenko குரூப் தமிழ்நாட்டில் மூன்று பம்ப் ஸ்டோரேஜ் திட்டங்களை அமைக்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசோடு கடந்த மாதம் ஒப்பந்தம் செய்தாங்க. இதுல முதல் திட்டம் salem மாவட்டத்துல மேட்டூர்ல அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்னு கூறப்படுது. salem, நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு முக்கிய நீர் ஆதாரம் அப்படின்னா அது மேட்டூர் அணை தான். அந்த அணையில இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்தை நம்பி Greenko குரூப் பம்ப் ஸ்டோரேஜ் திட்டத்தை அமைக்க உள்ளது. பம்ப் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது ஒரு வகையான மின்சார சேமிப்பு திட்டம் தான். இது நீர் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் முறையை அப்படியே தலைகீழாக மாற்றுது. இதுல பாருங்க, நீர் குறைந்த மட்டத்திலிருந்து உயர் மட்டத்துக்கு பம்ப் செய்யப்படுது. பின்னர் மின்சாரம் அதிகம் தேவைப்படும் போது இந்த உயர் மட்டத்திலிருந்து நீர் கீழே விடப்பட்டு அதன் ஈர்ப்பு சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் உருவாக்கப்படுது. அதாவது இந்த பம்ப் ஸ்டோரேஜ் திட்டம் இரு மட்டங்கள்ல நீர் தேக்கத்தை வைத்துக்கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முறை. தண்ணீரை குறைந்த மட்டத்திலிருந்து உயர் மட்டத்திற்கு ஒரு செயற்கை குளத்திற்கு தண்ணீர் பம்ப் செய்யப்படுது. இதற்கு மின்சாரம் தேவைப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மின்சாரம் அதிகம் தேவைப்படும் போது உயர்மட்டத்திலிருந்து நீர் கீழே விடப்படுகிறது. இந்த நீரின் ஈர்ப்பு சக்தி டைனமோவை சுழற்றுகிறது. இது மின்சாரத்தை உற்பத்தி செய்யுது. இப்படியாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. Greenko குரூப் தமிழக அரசோடு கடந்த மாதம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி மூன்று திட்டங்களும் திருப்பத்தூர், salem மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டங்கள்ல அமைக்கப்படும். இதன் மொத்த மின்சார உற்பத்தி திறன் மூன்று புள்ளி மூன்று ஜிகாவாட். Greenko இந்தியாவுல நூறு ஜிகாவாட்டுக்கும் அதிகமான மின்சார சேமிப்பு திறனை உருவாக்கி வருது. இது தனது வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கார்பன் உமிழ்வு இல்லாத மின்சாரத்தை உற்பத்தி செய்ய உதவுது. தற்போது இந்த குழுமம் மத்திய பிரதேச மாநிலத்தோட நீமுச் மாவட்டத்தில் இருக்கிற கீம்லா பகுதியில இந்தியாவோட மிகப்பெரிய பம்ப் ஸ்டோரேஜ் திட்டத்தை கட்டியிருக்கிறது. Greenko இந்தியாவுல பதினைந்து மாநிலங்களில் ஏழு புள்ளி ஐந்து ஜிகாவாட் பம்ப் ஸ்டோரேஜ், சோலார் மற்றும் காற்றாலை மின்சார உற்பத்தி திறன் கொண்ட கட்டமைப்பை வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள ஐம்பது ஜிகாவாட் சேமிப்பு திறன் செயல்படுத்தப்படும். அடுத்த சில ஆண்டுகள்ல மேலும் ஐம்பது ஜிகாவாட் சேமிப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுல தொழில்துறை வளர்ச்சி அடைந்து வரும் வேளையில மின்சாரத்துக்கான தேவை அப்படிங்கிறதும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு மாநில அரசு தீவிரமா முயற்சி செய்து வருது. அதே நேரத்துல மின்சாரம் பசுமை மின்சாரமாக உற்பத்தி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதிலும் கவனம் செலுத்துறாங்க. இதன் வாயிலாக தான் மூன்று பம்ப் ஸ்டோரேஜ் திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க.